புவி தினத்தை முன்னிட்டு காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே தனியார் பல் மருத்துவமனை மற்றும் தனியார் வேளாண் கல்லூரி சார்பில் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றும் பணி நடைபெற்றது. இதில் வேளாண் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் பங்கேற்று சாலையில் கிடந்த பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றினர். பின்னர் மண்வளம் காப்போம், பிளாஸ்டிக் ஒழிப்போம் என உறுதிமொழி ஏற்றனர். இந்த நிகழ்வு மூலம் ஐநூறு கிலோ பிளாஸ்டிக் பொருட்கள் அகற்றப்பட்டதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
இந்த இதனுடைய நோக்கம் என்ன சார்? இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்?
சார், இப்போ ஒரு மூணு லட்சம் வருஷமாக நம்ம மனித இந்த பூமிக்கு வந்து மூணு லட்சம் வருஷம் ஆச்சு. அதில் வந்து பன்னெண்டாயிரம் வருஷமாக வந்து சிவிலைசேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகி, அதாவது விவசாயம் பண்ணி கால்நடைகளை பராமரித்து இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்து பன்னெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. நம்ம இப்போலேருந்து ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு, இல்லை ஒரு நூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியை தோண்டும் போது என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஆவின் பால் பாக்கெட்டு, பாட்டிலு, ரெனால்ட்ஸ் பேனா மூடி, பிளாஸ்டிக் பாட்டில், இது தானே கிடைக்க போகுது. ஸோ அப்போ இப்போலேருந்து ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம் கழித்து வரப்போகிற சிவிலைசேஷன்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கான பூமியை நம்ம விட்டுட்டு போகிறோம். நமக்கு முன்னாடி மூணு லட்சம் வருஷமாக இருந்த இந்த பூமியை வந்து அவ்வளோ அழகாக நம்ம முன்னோர்கள் நம்மகிட்ட கொடுத்துட்டு போனாங்க. லாஸ்ட் ஒரு இரநூறு வருஷத்தில் என்ன பண்ணி வச்சுருக்கோம்? ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போகணும், ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் எல்லாம் இன்றைக்கி கூடியிருக்கோம்.